அதிகாரம் இனியவை குறள். குறள் 96. அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லின். இந்த உலகம் மிகவும் அழகானது. காண்போரெல்லாம் நல்லுறவுகளே, கிடைத்தவையெல்லாம் நல்லவையே. தேவை என்பது எதுவும் இல்லை, தேட வேண்டிய நிலையும் இல்லை. இதுவே சொர்க்கம். இப்படி சொல்வதற்கும் சொல்வதை கேட்பதற்கும் என்னோர் ஏகாந்தமான இனிமை. அதை விடுத்து என்னடா உலகம் அது, அவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான், வாழ்க்கையில ஒரு நாளாவது நிம்மதியா இருக்க முடியாதா, நரக வாழ்க்கடா சாமி என்று கூறுவது எப்படி உள்ளது? நமக்கே பிடிக்காததை நாம் ஏன் சொல்ல வேண்டும்? எது நல்லது எது தேவை என்பதை உணர்ந்திருந்தும் சுவையான கனி இருக்க காயை தேடி நோவதேன்? இனிமையான சொற்களை பேசுவதும் கேட்பதும் எவ்வளவு நல்ல பலனை தருகிறது என்பது இன்று நம்மில் எத்தனை பேருக்கு புரிகிறது? நான் ஒரு கூட்டமான பேருந்தில் பயணம் செய்த போது நின்று கொண்டிருந்த சிறு பெண் தெரியாமல் மற்றொருவர் காலை மிதித்து விட்டார். வலியில் அவர் முகம் சுணங்கியது. மிதித்த பெண் தெரியாமல் நடந்து விட்டது என்று கூறியதோடு, மிகவும் வலிக்கிறதா, தெரியாமல் மிதித்து விட்டேன் என்று அவர் வலியை தன் வலி போல் நினைத்து இறங்கும் வரை அவரிடம் யாசித்த கண்களை கண்டவர் பரவாயில்ல விடுங்க என்று கூறும் அளவிற்கு இருந்தது அந்த பெண்ணின் பேச்சும் செயலும். இதே போன்று மற்றொரு நிகழ்வில் வலியில் சுணங்கிய பெண் கண்ணு தெரியலையா என்று கேட்க, கூட்டம்னா அப்படிதான் இருக்கும், நின்னுகிட்டு வரவங்களுக்கு தானே கஷ்டம் தெரியும், நீ சொகுசா வரணும்னா தனியா கார்ல வா, இப்படி ஆள் ஆளுக்கு பேசி சண்டை முற்றியதுதான் மிச்சம். இந்த இரண்டு நிகழ்விலும் அடிப்பட்டவருக்கு வலியே, ஆனால் கனிவான இனிய சொல் வேதனையை குறைத்தது தானே. அப்படி இருக்க இனிமையான சொற்களை பேச நாம் ஏன் தயங்க வேண்டும்? அதனால்தான் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்கிறார் வள்ளுவர். எப்பாடுபட்டாவது படிக்க வைக்கிறேன் கண்ணா, நீ நல்லா படி என்று கூறுவதும், எரும மாடு உனக்காக தானே கஷ்டப்படுறேன், நல்லா படிச்சாதான் என்ன என்று கூறுவதும் எப்படி உள்ளது? இரண்டுமே படி என்கிற நல்லதை தான் கூறுகிறது. சொல்லக்கூடியவை நல்லவைகளாக இருந்தாலும் இனிய சொற்களை கூறுதாலே அறம். இன்சொல் எத்தகைய நன்மைகளை தரும் எல்லாம் புரிகிறது. ஆனா சொல்லணும்னு நினைச்சாதான் அந்த வார்த்தை நல்ல வார்த்தை வரல என்கிறீர்களா? எப்பொழுது வரும் தெரியுமா? அல்லவை தேய தேய நல்லவை தெரிய வரும். இங்கு வள்ளுவர் கூறும் அல்லவைகள் என்ன தெரியுமா? அறம் அல்லாதவை. அப்படியென்றால் அறம் என்றால் என்ன? அழுக்காறு, அவா, வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்க இயன்றதறம் என்கிறார். கேள்வியும் குறளே, பதிலும் குறளே. அழுக்காறு பிறராக்கம் கண்டு பொறுக்க முடியாமை. அழுக்காறு என ஒரு பாவி என்கிறார் வள்ளுவர். எப்படிப்பட்ட உருவகம் அது!